இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிரான திமுகவின் நிலைப்பாடு என்பதற்கு மற்றும் ஒரு சம்பவம். கமுதி வட்டம் காடமங்கலம் பகுதியைச் சேர்ந்த அந்த பகுதியில் பிஏஓவா பணியாற்றி கொண்டிருக்கின்ற யூனுஸ் யூனுஸ் அவர்கள் பயிர் காப்பீடு செய்து கொண்டிருக்கிறார் அந்த பகுதியில். அதோட இப்போது எஸ்ஐஆர் வேலைகளும் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரெண்டு வேலையும் ஒருங்கே நடந்துகிட்டு இருக்குது. பயிர் காப்பீடு செய்வதற்கு மனோகரன் என்ற திமுகவினுடைய கமுதி ஒன்றியத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கிட்ட வந்து அனில் கபூர் அப்படிங்கிறவருடைய ஐம்பது ஏக்கர் நிலம் நான் தான் உழுகிறேன், அதனால என் பேரில் உழவடை எழுதித்தாங்க, அடங்கல் எழுதித்தாங்க அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறார். அது எப்படி அடுத்தவன் சொத்துக்கு நீ கேட்க முடியும்? இதுதான் நாங்கள் திமுகவில் இருக்கிறோம், செஞ்சு கொடு அப்படின்னு அதிகார துணியில் பேசியிருக்கிறாரு. இவர் மாட்டேன்னு சொல்ல நள்ளிரவு நேரங்களில் ஃபோனை போட்டு தொல்லை கொடுக்கறது. அது மட்டுமல்ல, அந்த காடமங்கலம் பகுதியில் உள்ள கொடுக்க வேண்டிய முன்னூறுக்கும் மேற்பட்ட எஸ்ஐஆர் படிவங்களை அவரும் அவர் மகனும் சேர்ந்து களவாடி அதை ஒழித்து வைத்துவிட்டு, எஸ்ஐஆர் படிவம் தரணும்னா நீ அனில் கபூருடைய நிலத்தை நான் உழுகிறது மாதிரி எனக்கு அடங்கல் எழுதி கொடு, இல்லைன்னா தரமாட்டேன், உன்னை வேலையை விட்டு ஓச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். இது என்ன நியாயம்? இது இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஓட்டுக்களை வாங்கி காலம் காலமாக பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற திமுக இஸ்லாமியர்களை துன்புறுத்தி பார்ப்பதில் எவ்வளவு வெறியோடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். வரக்கூடிய காலங்களிலாவது நீங்கள் திமுகவின் நிலைப்பாட்டை உணர்ந்து அதற்கேற்ப வாக்களிக்கக்கூடிய சூழலை நீங்கள் உருவாக்கினால்தான் இங்கே சமூக நல்லிணக்கத்தை நீங்களும் நானும் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும் நண்பர்களே.